உன்னோட தகுதியை நீ மறந்துட்டீன்னா ராதா, நான் உனக்கு அதை ஞாபகப்படுத்துறேன். அப்பாவுடைய சாதாரண வேலைக்காரனோட பொண்ணு நீ.
தப்பு ஈஸ்வர் சார், வெளிநாட்டுல போய் வாழ்ந்ததுனால இந்த வீட்டு உறவுகளை நீங்க மறந்துட்டீங்க போல இருக்கு. பெரிய முதலாளி தான், ஆனா வேத்து மனுஷன் ஆயிட்டீங்க. இந்த குடும்பத்துல உள்ளவங்கள பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நானும் இது வரைக்கும் உங்களுக்கு யாரையும் அறிமுகப்படுத்தவே இல்லைல்ல. சரி, இப்போ அறிமுகப்படுத்தி வச்சிடுறேன். இவ இவதான் ராதா, இந்த கஷ்யப் குடும்பத்துடைய பொண்ணு ராதா, என் குழந்தைங்களுடைய அத்தை, ஆலோக்கோட தங்கச்சி. அதாவது எனக்கும் ராணுக்கும் நாத்தனார்.
சைலஜா, உனக்கு தெரியாது இவ எப்படி பேசினா தெரியுமா?
நீங்க பேசி முடிச்சிட்டீங்க ஈஸ்வர் சார், இப்ப நான் பேசுறத நீங்க கேட்டாகணும். ராதாவுக்கும் இந்த வீட்டுக்கும் ஒரு விசேஷ உறவு இருக்கு. நான் சோகத்துல அழும்போதெல்லாம் இந்த ராதா தான் நான் அழறதுக்கு தன்னுடைய தோளை கொடுத்து எனக்கு ஆறுதல் சொல்லுவா. இவ மடியில படுத்துக்கிட்டு பல வருஷங்களா நான் கண்ணீர் வடிச்சிருக்கேன். எப்பெல்லாம் என் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுதோ அந்த நேரத்துல எல்லாம் இந்த ராதா தான் ராத்திரி பூரா அவங்கள கண்முழிச்சு பாத்துக்கிட்டா. இந்த ராதாவுக்கு தான் அப்பாவுக்கு எந்த நேரத்துல எந்த மருந்து கொடுக்கணும்னு நல்லா தெரியும். என் மச்சினர் ஆலோக் வருஷா வருஷம் இதோ நிக்கிறாளே இந்த ராதாவோட கையாலதான் தன்னோட கையில அந்த ராக்கி கயிறை கட்டிப்பாரு. இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு? ஆ, எங்களுக்குள்ள எப்படிப்பட்ட உறவு இருக்குன்னு புரியுதா உங்களுக்கு? இல்ல, உங்களுக்கு எங்க புரிய போகுது? நீங்க ரத்த சொந்தங்களையும் ஒதுக்கி வச்சவர் தானே. ஒண்ணு கேட்டுக்கோங்க ஈஸ்வர் சார், இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களை விட எங்க எல்லாருக்கும் எங்க ராதா தான் முக்கியம். ராதா தான் எப்பவும் எங்களுக்கு துணையா இருந்திருக்கா. எதிர்காலத்திலையும் எங்களுக்கு ராதா தான் துணையா இருப்பா, நிரந்தரமா இருப்பா.
இனிமே ராதாவுக்கு எதிரா ஒரு வார்த்தை நீங்க பேசினா கூட என்னால பொறுத்துக்க முடியாது. வா ராதா.
மேடம் எங்க இருக்கீங்க மேடம்?
ஆ
என்ன மேடம் பண்றீங்க நீங்க? தினம் இதே பிரச்சனையா போச்சு. இங்க பாருங்க, உங்க வாட்ச் பாத்ரூம்ல கடந்தது.
ஓ யா, thank you. மறந்து போய் அங்க வச்சுட்டேன். உன்னை ஒன்னு கேட்கவா? தப்பா நினைக்க கூடாது. அன்னைக்கு உனக்கு இயரிங் கிடைச்சது, இன்னைக்கு உனக்கு வாட்ச் கிடைச்சிருக்கு. யாருக்கும் தெரியாம இதை நீயே எடுத்துக்கணும்னு உனக்கு தோணுது இல்லையா?
அட ராம ராமா மேடம், இது பெரிய பாவம். நம்ம சொந்த உழைப்புல கிடைக்கிற ஒரு ரூபா கூட திருட்டுத்தனத்துல கிடைக்கிற ஆயிரம் ரூபாவோட வசதி மேடம். நான் ஒன்னு சொல்லட்டா மேடம்? இன்னாதான் நம்ம திருடினா கூட அடுத்தவங்க தலையெழுத்த திருட முடியாது இல்ல மேடம்? நாமளே நம்ம தலையெழுத்த கெடுத்துக்கிட்ட மாதிரி தானே ஆயிடும்.
Thank you. அங்க வச்சிரு.
ம்.